மக்களே, நீங்கள் இந்த ரயில் வண்டி செல்வதை அழகாக ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உண்மையிலேயே அதில் காட்டுகின்ற காட்சியானது நம்மளுடைய சுற்றுப்புற சூழலை எவ்வளவு மாசுபடுத்துகிறது என்பதையும் பாருங்கள். அந்த ரயில் வண்டி செல்லும்பொழுது எவ்வளவு புகை தள்ளுகிறது என்பதை பாருங்கள். எரிபொருளால் சுற்றுச்சூழல் எவ்வாறு பாதிப்படுகிறது என்பதை பற்றி நாம் சிறு விளக்கத்துடன் பார்ப்போம். ஒன்றாவதாக, அதிகமான அளவு எரிபொருளை பயன்படுத்துவது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மரம், கரி, பெட்ரோலியம் போன்ற கார்பனால் ஆன எரிபொருள்கள் எரியும் பொழுது எரியாத கார்பன் துகள்களை வெளியேற்றுகிறது. இத்துகள்கள் மூச்சுக்குழாய் தொடர்பான நோய்களை ஏற்படுத்துகிறது. எடுத்துக்காட்டாக ஆஸ்மா போன்ற நோய்களை ஏற்படுத்துகின்றது. இரண்டாவதாக, முற்றுப்பெறாத எரிதல் மூலம் கார்பன் மோனாக்சைடு வெளியாகிறது. முற்றுப்பெறா எரிதல் மூலம் கார்பன் மோனாக்சைடு வெளியாகிறது. இது நச்சுத்தன்மை கொண்ட வாயு ஆகும். மூடிய அறைக்குள் இதை எரிப்பது ஆபத்து. ஏனென்றால் இதிலிருந்து வெளியேறும் கார்பன் மோனாக்சைடு அறையில் உறங்குபவர்களை உயிரிழக்க செய்யும் ஆற்றல் உடையது. மூன்றாவதாக, எரிபொருள்கள் எரியும் போது கரிமில வாயு வெளியேறுகிறது. இவ்வாயு அதிகரிக்கும் போது பூமி வெப்பமடைகிறது. நான்காவதாக, கரி, டீசலை எரிக்கும் போது கந்தக டை ஆக்சைடு வாயு வெளியேறுகிறது. இவ்வாயு அரிக்கும் தன்மை வாய்ந்தது. கந்தக டை ஆக்சைடு வாயு அரிக்கும் தன்மை வாய்ந்தது. மூச்சுத்திணறலை உண்டாக்கக்கூடியது. பெட்ரோலின் மூலம் செயல்படும் எந்திரங்கள் நைட்ரஜன் ஆக்சைடு வாயுவை வெளியேற்றுகின்றன. கந்தக ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு வாயுக்கள் மழை நீரில் கலந்து கரைந்து அமில மழையாக பொழிகிறது, உருவாகிறது. இவை பயிர்கள், கட்டடங்கள், மண் ஆகியவற்றிற்கு தீமையை ஏற்படுத்துகின்றன. தானியங்கிகளில் பெட்ரோல், டீசல் பயன்படுத்துவதற்கு பதிலாக அழுத்தப்பட்ட இயற்கை வாயு, அழுத்தப்பட்ட இயற்கை வாயு என்பது சிஎன்ஜி, கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் பயன்படுத்தப்படுவது நல்லது. ஏனெனில் இவ்வாயுக்கள் குறைந்த அளவே நச்சுப் பொருட்களை வெளியேற்றுகிறது. அழுத்தப்பட்ட இயற்கை வாயு சுற்றுச்சூழலை பாதிக்காத வாயுவாகும். நன்றி.